தமிழக முன்னாள் பாஜக தலைவரான தமிழிசை சவுந்தரராஜன் உட்கட்சி ஐடி நிர்வாகிகளை எச்சரிக்கிறேன், தலைவர்கள் யாராவது கருத்து சொன்னால் அவர்களை மோசமாக பேச வேண்டாம், கட்சியின் பிற தலைவர்கள் மீது தவறாக எழுதினால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். தமிழிசை இவ்வாறு கூறிய பிறகு அண்ணாமலைக்கு எதிராக மூத்த பாஜக தலைவர்கள் பலர் கருத்து தெரிவிக்க முன்வந்துள்ளார்கள். குறிப்பாக பாஜக சிந்தனையாளர் பிரிவு பொறுப்பாளர் கல்யாணராமன் அண்ணாமலை மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை கூறியிருந்தார். தன்னிடம் கொஞ்சமும் தார்மீகம் உள்ள எந்த மனிதனும் இந்த தோல்விக்கு ராஜினாமா செய்வார் அல்லது குறைந்தபட்சம் ராஜினாமா செய்கிறேன் என்றாவது சொல்லுவார். ஆனால் அண்ணாமலைக்கு நேர்மை குறைவு என்பது எனக்கு தெரியும் என கல்யாணராமன் கூறியிருக்கிறார். அண்ணாமலை மலிவான மனப்பான்மை கொண்டவர் என்றும் முதிர்ச்சியற்ற அண்ணாமலை ஆணவத்துடன் சொந்த கட்சியினருக்கு எதிராகவே சூழ்ச்சிகள் செய்து வருவதாகவும் தெரிவித்தார். Pon Radhakrishnan, H Raja, CPR, Tamilisai, L Ganesan போன்றோருக்கு எங்காவது நீதி கிடைக்க வேண்டும் என்றும் அண்ணாமலை தலைமையிலான வார் ரூம் குண்டர்களால் அவர்கள் அனைவரும் சிறுமைப்படுத்தப்பட்டனர் என்றும் சாடியுள்ளார். இந்நிலையில் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ள ஒரு வீடியோ அண்ணாமலையின் ஆதரவாளர்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. அண்ணாமலையால் தான் KT Raghavan, நடிகை காயத்ரி ரகுராம், SV Sekar போன்ற பல மூத்த தலைவர்கள் ஓரம் கட்டப்பட்டார்கள் என்று பாஜக மூத்த நிர்வாகிகள் பலர் கருதுகிறார்கள். SV Sekar அண்ணாமலைக்கு எதிராக பகிரங்கமாகவே விமர்சனங்களை கூறி வருகிறார். காயத்ரி பாஜகவை கை கழுவி விட்டுவிட்டு அதிமுகவில் இணைந்து விட்டார். அவரும் அண்ணாமலையை விமர்சித்து வருகிறார். இப்போது மக்களவை தேர்தலிலும் பாஜக மண்ணை கவ்வி உள்ளதால் அண்ணாமலை மீது அனைவரும் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள் என்று SV Sekar கூறுகிறார். சிலர் இன்னும் உச்சக்கட்டத்துக்கு போய் அண்ணாமலை தோல்வி அடைந்ததை கொண்டாடி இருக்கிறார்கள். குறிப்பாக SV Sekar வீட்டின் முன்பு பட்டாசு வெடித்து கொண்டாடி உள்ளார். அதை வீடியோ எடுத்து ட்விட்டரிலும் வெளியிட்டுள்ளார். இதனால் அண்ணாமலைக்கு ஆதரவு தெரிவித்து வருபவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் வெறுப்பில் இருந்து வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.